இருப்பா தம்பி, நீ ஏன் உண்டியல்ல போடாத, நீ எங்க கொடுக்கணுமோ கொடுத்துக்க.
வெள்ளம் பாதித்த இடங்களை போய் பார்வையிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போன நிர்மலா சீதாராமன் அங்க பாதித்த மக்களை பெருசா கருத்துல கொள்ளாம கோயில் கோயிலா சுத்திட்டு உண்டியல்ல காசு போடாதீங்கோ, எங்கவா தட்டுல காசு போடுங்கோ அப்படின்னு அம்மா பேசுனதா இருக்கட்டும். இந்தியாவுல சிறுபான்மை பார்ப்பனர்கள் மூணு சதவீதம் தான் பார்ப்பனர்கள். ஆனா இந்திய ஒன்றியத்தோட பெரும்பான்மை அரசு பதவிகள்ல, உயர் அதிகாரங்கள்ல, அரசியல் பதவிகளை எலெக்ஷன்ல ஒரு எலெக்ஷன்னா என்னன்னு கூட தெரியாது, கைகூப்பி ஒத்த ஓட்டு கேட்டிருக்க மாட்டாங்க. நிர்மலா சீதாராமன் பத்து வருஷமா ஒன்றியத்தோட அமைச்சர் பதவியிலிருந்து அமைச்சர் பதவியை அனுபவிச்சுட்டு இருக்காங்க, என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. ஆஹ் டிசம்பரோட இறுதியில தமிழ்நாட்டு மக்களையே சோகத்துல ஆழ்த்துற ஒரு விஷயமா captain விஜயகாந்த் அவர்களோட மரண செய்தி இருந்துச்சு. டிசம்பர் முப்பத்தி ஒன்னு கரெக்டா நைட்டு முழிச்சிருந்து பன்னெண்டு மணிக்கு எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்னு சொல்லியிருப்போம். வாட்ஸ்அப் மெசேஜ்ல எல்லாரும் பறக்க விட்டுருப்போம் செய்தியை, இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள், ஆங்கில புத்தாண்டு ஆங்கில புத்தாண்டுன்னு சொல்லியிருப்போம். இது ஆங்கில புத்தாண்டே கிடையாது. ஏப்ரல் ஒன்னு தான் ஆங்கிலேயர்களோட புத்தாண்டா அவங்க வச்சுட்டு இருந்தாங்க. ஜனவரி ஒன்னு ஏத்துக்கிட்ட மக்கள் ஏப்ரல் ஒன்னை புத்தாண்டா கொண்டாடுற ஆங்கிலேயர்களை ஏப்ரல் ஃபூல்ஸ் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இவங்களை போயிட்டு நாம ஆங்கில புத்தாண்டு ஆங்கில புத்தாண்டுன்னு இந்த கேலண்டருக்கு சொந்தக்காரா நம்ம மாத்திக்கிட்டு இருக்கோம். நானும் கோயில் கருவறைக்குள்ள போகணும்னு பேசும்போது என்ன சொல்லுவானுங்க இவனுங்கன்னா, ஆ ஆகம விதி, நாங்க தான் கடவுளால நியமிக்கப்பட்டவங்க, நாங்க தோல்ல அண்ணா கயிறை மாட்டிக்கிட்டு இருக்கோம், நாங்க மட்டும்தான் கருவறைக்குள்ள போக முடியும். ஜனவரி ஒண்ணு பிறக்குதுன்னா முப்பத்தி ஒன்னாம் தேதி நைட்டு பன்னெண்டு மணிக்கே கோயில் நடைய திறந்து வச்சுட்டு உண்டியல்ல காசு போடாதீங்கோ, எங்க வா தட்டுல காசு போடுங்கோன்னு சொல்லி கூவிக்கிட்டு இருப்பானுங்க. நீங்க வேணா பாருங்க, கிறிஸ்துமஸுக்கு கூட கோயிலை திறந்து வச்சு இவனுக்கு கலெக்ஷன் கட்டுவானுங்க. கிறிஸ்துமஸுக்கு திறப்பானுங்க, ரம்ஜானுக்கு திறப்பானுங்க, எதை வேணா. மக்கள் ஒரு ஃபெஸ்டிவல் மூடுக்கு வராங்க, அங்க எங்கேயாச்சும் போகணும்னு நினைக்கிறானுங்கன்னா அந்த நேரத்துக்கு பட்டான்னு கதவை திறந்து தட்டுல காசு போடுங்க அப்படின்னு இடுவானுங்க. இவனுங்களுக்கு ரூல்ஸ் கிடையாது, ஆகம விதி கிடையாது, நல்ல நேரம் கிடையாது, கெட்ட நேரம் கிடையாது, எல்லாம் நம்ம மேலதான் திணிப்பானுங்க. நம்ம ArasiyalVengayam சேனல்ல கடந்த ஒரு மாசமா எந்த வீடியோவும் புதுசாக அப்லோட் பண்ணல. கரெக்டாக சொல்லணும்னா டிசம்பர் முழுக்க புதுசாக எதை பற்றியும் நம்ம பேசி எந்த வீடியோவும் அப்லோட் பண்ணல. ஆனால் அப்பப்போ பழைய வீடியோக்களோட ஷார்ட்ஸ் ஒன்று ரெண்டு அப்லோட் பண்ணிட்டு இருந்தோம். ஏன் புது வீடியோக்கள் எதுவும் போடல அப்படின்னா, டிசம்பர் முதல்ல நாலாம் தேதி மூணாம் தேதி போல் வந்த சென்னை வெள்ளத்தில் நாமளும் பாதிக்கப்பட்டோம். நான் இருக்கிற பகுதியிலையும் பயங்கரமாக தண்ணி. ஸோ மொதல் நாள் ஃபுல்லாக தண்ணி, பவர் கட்டு, இங்கேயே இருந்தோம் அட்ஜஸ்ட் பண்ணி. மறுநாள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெள்ளம் வடிஞ்சிச்சு. சரி, பவரும் இல்லாமல் கரண்ட்டும் இல்லாமல் இங்கே என்ன பண்ணுறது, ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஊருக்கு கிளம்பியாச்சு. பார்த்தா நான் போன அன்றைக்கி நைட்டே கரண்ட் வந்துருச்சுங்க. சரி, ரெண்டு நாள் கழிச்சு வந்துடுவோன்னு பார்த்தா அதுக்குள்ளே எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் போச்சு. கரெக்டாக அந்த சமயத்துலன்னு பார்த்து டிசம்பர் மாதம் ஃபுல்லாக பல்வேறு முக்கிய நிகழ்வுகள் நடந்துருச்சு. டிசம்பரோட தொடக்கத்தில் சென்னை வெள்ளம் வந்ததாக இருக்கட்டும், தென் மாவட்டங்களில் பெருமழை, வரலாறு காணாத பெருமழை வந்ததாக இருக்கட்டும், இயற்கை பேரிடர்கள், அதுக்கு வழக்கம் போல நிதி கோரிய நிதியை கொடுக்காத ஒன்றிய அரசு, வஞ்சித்த ஒன்றிய அரசாக இருக்கட்டும், நிர்மலா சீதாராமனோட அதிகார துணிமிக்க பேச்சா இருக்கட்டும், வெள்ளம் பாதித்த இடங்களை போய் பார்வையிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போன நிர்மலா சீதாராமன் அங்க பாதித்த மக்களை பெருசா கருத்துல கொள்ளாம கோயில் கோயிலா சுத்திட்டு பகவான் பெருமாள் வரக்கூடிய பாதை குப்பமேடா இருக்கு, சரியா இல்லை, வழி சுத்தமா இல்லை அப்படின்னு பேசினதா இருக்கட்டும். கோயிலுக்குள்ள ப வரும் பக்தர்கள் வந்து உண்டியல்ல காசு போடாதீங்கோ, எங்கவா தட்டுல காசு போடுங்கோ அப்படின்னு அம்மா பேசினதா இருக்கட்டும். பாருங்க, இந்த விஷயத்தை மட்டும் நீங்க உன்னிப்பா கவனிக்கணும். ஒன்றியத்துக்கே நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், ஒன்றியத்தோட நிதியமைச்சரா இருந்துகிட்டு இருக்கிற இந்தியாவோட சொத்துக்கள் எல்லாம் வித்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற நிர்மலா சீதாராமன், பெரும் முதலாளி அம்பானி அதானிகளுக்கு பல லட்சம் கோடிகளை தள்ளுபடி பண்ற நிர்மலா சீதாராமன் நேரா கோயிலுக்குள்ள வந்து உண்டியல்ல காசு போடாதீங்க, எங்கவா தட்டுல காசு போடுங்க அப்படின்னு பேசுறாங்கன்னா அந்த தட்டுல போடுற காசு அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த தட்டுல காசு போடுங்கோ அப்படிங்கிற இடம் தான் நம்ம மக்களை ஜாதியா மதமா பிரிச்சு அங்கங்க அப்படியே வச்சுக்கிட்டு இருக்கு. இந்திய ஒன்றியத்துல இருக்கிற எல்லா உயர் பதவிகள்லையும், அரசோட தனியாரோட எல்லா உயர் பதவிகள்லையும் இந்த மூணு சதவீத பார்ப்பனர்கள் தான் ஆக்கிரமிப்பு செஞ்சிருக்காங்கன்னே சொல்லலாம். மொத்த இடங்கள்லயும் அவங்க தான் இருக்காங்க. பெரும்பான்மையா இருக்கு இந்தியாவுல சிறுபான்மை பார்ப்பனர்கள், மூணு சதவீதம் தான் பார்ப்பனர்கள். ஆனா இந்திய ஒன்றியத்தோட பெரும்பான்மை அரசு பதவிகள்ல, உயர் அதிகாரங்கள்ல, அரசியல் பதவிகளை எலெக்ஷன்ல ஒரு எலெக்ஷன்னா என்னன்னு கூட தெரியாது, கைகூப்பி ஒத்த ஓட்டு கேட்டிருக்க மாட்டாங்க. நிர்மலா சீதாராமன் பத்து வருஷமா ஒன்றியத்தோட அமைச்சர் பதவியிலிருந்து அமைச்சர் பதவியை அனுபவிச்சுட்டு இருக்காங்க, என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி எல்லா இடங்கள்லயும் உயர் பதவிகளையும் அதிகாரங்களையும் வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனாலும் அவங்க கவனமா இருக்காங்க. உண்டியல்ல காசு போடாதீங்க, எங்க அவா தட்டுல காசு போடுங்க அப்படிங்கிறது. உண்டியல்ல காசு போட்டா எங்க போகுது? அறநிலையத்துறை. அறநிலையத்துறை யாருது? என் மக்கள்து, தமிழ்நாட்டுக்கானது, தமிழ் மக்களுக்கானது. அது எங்க போகும்? நேரடியா உழைக்கும் மக்களுக்கோ கோயிலுக்கு வர பக்தர்களுக்கோ அந்த மாதிரி செலவு செய்யப்படும். ஆனா தட்டுல காசு போட்டா யாருக்கு போவோம்? அவாக்கு போகும், அவாக்கு போவோம். அவா செழிப்பாவா, அவா கார் வாங்குவா, அவா ராயல் என்ஃபீல்டு வாங்குவா, இந்த மாதிரி சேமமா இருப்பா அவ. அவா அவா வசிக்கிற இடத்துல மட்டும் இல்லாம பல வெளியூர்கள்ல பல சிட்டிகள்ல நிலத்தை வாங்கி போடுவா, வீடு வாங்கி கட்டுவா, இல்ல கட்டின வீட்டை வாங்குவா. கட் கட்டின வீட்டை வாங்கி என்ன பண்ணுவான்னா வெஜ் ஒன்லி போர்டு போடுவான். நம்ம மக்களை ஜாதியா பிளவுபடுத்தியே வச்சிருக்க அவாக்கள் சொகுசாவே வாழ, அவாக்கள் அதிகாரங்களை அடைய நாமெல்லாம் என்ன பண்ணணும்? உண்டியல்ல காசு போடக்கூடாது, தட்டுல காசு போடணும். இதை நம்ம தெளிவா விரிவா பேசியிருக்கணும். நம்ம காலம் கடந்ததுனால நம்ம இதை பத்தி சுருக்கமா தொட்டுட்டு போறோம். டிசம்பர்ல இது மட்டும் இல்லாம பல முக்கியமான நிகழ்வுகள் நடந்துருச்சு. டிசம்பரோட இறுதியில தமிழ்நாட்டு மக்களையே சோகத்தில் ஆழ்த்துற ஒரு விஷயமா captain விஜயகாந்த் அவர்களோட மரண செய்தி இருந்துச்சு. captain விஜயகாந்த் அவர்களோட மரணத்துக்கு அவர்களோட குடும்பத்தாருக்கும் அவர்களோட கட்சி தொண்டர்களுக்கும் அவரோட ரசிகர்களுக்கும் நம்மளோட ArasiyalVengayam சார்பாக ஆழ்ந்த இரங்கலை இந்த வீடியோ மூலமா நம்ம பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கோம். இப்படி பல இயற்கை பேரிடர்களையும் பல சோகமான விஷயங்களையும் உள்ளடக்கியதாவே வழக்கமான டிசம்பராகவே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பரும் நம்மளை விட்டு கடந்து போயிருக்கு. இப்போ நியூ இயர்ல இருக்கோம், புது வருஷம், புத்தாண்டு. அரசியல் வெங்காயத்தின் சார்பா நம்ம பார்வையாளர்கள், தமிழ்நாடு மக்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Wish you happy new year two thousand twenty four. Video கண்டென்ட்டும் என்னன்னா happy new year தான் கண்டென்ட்டே. இப்போ நம்ம எல்லாம் என்ன பண்ணியிருப்போம், டிசம்பர் முப்பத்தி ஒன்று கரெக்டாக நைட்டு முழிச்சிருந்து பன்னெண்டு மணிக்கு எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்னு சொல்லியிருப்போம். வாட்ஸ்அப் மெசேஜில் எல்லாரும் பறக்க விட்டுருப்போம் செய்தியை, இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள், ஆங்கில புத்தாண்டில் ந சிறந்த புத்தாண்டா அமையணும், நல்ல விஷயங்கள்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆங்கில புத்தாண்டு ஆங்கில புத்தாண்டுன்னு சொல்லியிருப்போம். அந்த விஷயத்தை தான் நம்ம இப்போ பேச போகிறோம். ஏன்னா இது ஆங்கில புத்தாண்டே கிடையாது. ஜனவரி ஒன்று ஆங்கில புத்தாண்டுங்கிறோம், தை ஒன்று திருவள்ளுவர் ஆண்டு இல்லை தமிழ் புத்தாண்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். சித்திரை ஒன்று இந்த காம கதைகள், புராண உருட்டு, சமஸ்கிருத உருட்டு எல்லாம் நிறைஞ்ச கதை சித்திரை ஒன்று புத்தாண்டு. அப்போ எதுதான் புத்தாண்டு? நம்ம குறிப்பிட்டு ஒரு விஷயங்களை சொல்றோம்னா அப்போ பொதுவான விஷயம் ஒன்று அப்படின்னு இருக்கணும்ல. நம்ம நார்மலாக புத்தாண்டுன்னு ஒன்று சொல்லணும், அதுக்கப்புறம் தான் அதை குறிப்பிட்டு ஆங்கில புத்தாண்டு, தமிழ் புத்தாண்டெல்லாம் அது தனித்தனியாக நம்ம கொண்டாடணும். அப்போது பொதுவான புத்தாண்டு அப்படிங்கிறது எது அப்படிங்கிற கேள்வி எழுது இல்லையா? நாம் இப்போ பயன்படுத்திக்கிட்டு இருக்கிற ஜனவரி ஒன்று புத்தாண்டாக கொண்ட இந்த கேலண்டர் வந்து பதினாறாம் நூற்றாண்டுல தான் அறிமுகப்படுத்தப்பட்டுச்சு. யார் அறிமுகம் பண்ணா அப்படின்னா, இத்தாலியில பல்கோனா மாகாணம் அப்படிங்கிற ஒரு சின்ன பகுதியை ஆண்டுகிட்டு இருந்த பதிமூணாம் போப் கிரிகோரியன் அப்படிங்கிறவரால் அறிமுகப்படுத்தப்பட்டது தான் இப்போ நம்ம ஜனவரி ஒன்றை புத்தாண்டா கொண்டாடுற இந்த கேலண்டர். அதை ஆங்கிலேயர்கள் ஏற்க மறுத்தாங்க. நாங்கள் எவ்வளோ பெரிய பிரிட்டிஷ் எம்பையரர், எவ்வளோ பெரிய பேரரசு, நாங்கள் நாங்கள் போய் நீ தம்மா கொண்ட பையன், நீ நீ அறிமுகப்படுத்துகிற கேலண்டரை நாங்கள் ஃபாலோ பண்ணுவோமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இந்த பதினாறாம் பதினாறாம் நூற்றாண்டுல அறிமுகப்படுத்தின பிறகு நூற்றம்பது வருஷங்களா இதை ஏற்க மறுத்தாங்க. ஏற்க மறுத்தது மட்டும் இல்லாமல் இதை எதிர்த்தாங்க. தாங்க பெரிய ஆளுன்னு சொல்லிக்கிட்டு நீ பண்றதையெல்லாம் நாங்கள் ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இதை எதிர்த்து வந்தவங்க தான் ஆங்கிலேயர்கள். அப்போ அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவங்களுக்கு எது புத்தாண்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏப்ரல் ஒன்று தான் ஆங்கிலேயர்களோட புத்தாண்டா அவங்க வச்சுட்டு இருந்தாங்க. அதனால இவங்க ஏப்ரல் ஒன்று புத்தாண்டா இவங்க கொண்டாடினதுனால இத்தாலியை சேர்ந்த அந்த ஜனவரி ஒன்று புத்தாண்டா ஏற்றுக்கிட்டு இருந்த அந்த மக்கள் இவங்களை என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஏப்ரல் ஃபூல்ஸ் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க ஆங்கிலேயர்களை. ஏப்ரல் ஃபூல், ஏப்ரல் ஒன்றாம் தேதி ஏப்ரல் ஃபூல் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம் பார்த்தீங்களா? அந்த வழக்கு வந்ததே, அந்த அந்த பேச்சு வர காரணமே ஆங்கிலேயர்கள் தான் காரணம். ஜனவரி ஒன்று ஏற்றுக்கிட்ட மக்கள் ஏப்ரல் ஒன்று புத்தாண்டா கொண்டாடுற ஆங்கிலேயர்களை ஏப்ரல் ஃபூல்ஸ் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இவங்களை போயிட்டு நாம ஆங்கில புத்தாண்டு ஆங்கில புத்தாண்டுன்னு இந்த கேலண்டருக்கு சொந்தக்காரா நம்ம மாத்திக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம இங்க நம்ம சில குரூப்ஸை நீங்க பார்க்க முடியும்.
நியூ இயர் வந்தாலே என்ன பண்ணுவானுங்க அப்படின்னா, சங்கி, சங்கிலையும் வடிகட்டின சங்கி. வழக்கமா சங்கி என்ன பண்ணுவான், மாட்டு சாணியும் தலையில வச்சிருப்பானுங்க மூளைக்கு பதிலு. மாட்டு மூத்திரத்தை தலையில வச்சிருக்கிற சங்கிங்க இவனுங்க, வடிகட்டின சங்கிங்க என்ன பண்ணுவானுங்கன்னா, ஆ புத்தாண்டு அந்நியர்களுடையது, ஆங்கிலேயர்களுடையது, நாங்க இந்திய பாரம்பரியத்தை கொண்டாடுறவங்க, நாங்க ஆங்கில புத்தாண்டை ஜனவரி ஒண்ணு நாங்க கொண்டாட மாட்டோம் அப்படின்னு சொல்லி நம்ம கிட்ட கதையா உருட்டுவானுங்க. ஆனா இந்த உருட்டுற வெண்ணைங்க யாரும் ஆங்கில புத்தாண்டை கொண்டாடாதீங்க அப்படின்னு நம்ம கிட்ட சொல்லுவானுங்க. யாரும் கோயிலுக்கு போகாதீங்கன்னு சொல்ல மாட்டோம். ஜனவரி ஒண்ணு யாரும் கோயிலுக்கு போகாதீங்கப்பா அப்படின்னு எவனாவது பிரச்சாரம் பண்ணி நீங்க பார்த்துருக்கீங்களா? அதே போல நம்ம கிட்ட அந்நிய புத்தாண்டை கொண்டாடாதன்னு சொல்ற இந்த வெண்ணைங்க கோயில் நடை திறக்கக்கூடாது ஜனவரி ஒண்ணுன்னு எந்த வெண்ணையாவது சொல்லி நீங்க கேட்டிருக்கீங்களா? அது மட்டும் இல்ல, ஜனவரி ஒண்ணுன்னு இல்ல, கரெக்டா முப்பத்தி ஒன்னாம் தேதி பன்னெண்டு மணிக்கே கோயில் நடையை திறந்து, இரவு பன்னெண்டு மணிக்கே கோயில் நடையை திறந்து நல்லா கல்ல கட்டுவானுங்க. நம்ம நிர்மலா சீதாராமன் அம்மையார் சொன்னாங்க இல்லையா, உண்டியல்ல போடாதீங்க தட்டுல காசு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையை பண்ணுவானுங்க. நம்ம பார்ப்பனர் அல்லாத அனைத்து இந்துக்களும், பார்ப்பனர்கள் உட்பட அனைத்து இந்துக்களும் அர்ச்சகராகணும், நானும் கோயில் கருவறைக்குள்ள போகணும்னு பேசும்போது என்ன சொல்லுவானுங்க இவனுங்கன்னா, ஆ ஆகம விதி, நாங்க தான் கடவுளால நியமிக்கப்பட்டவங்க, நாங்க தோல்ல அண்ணாங்கயிறை மாட்டிக்கிட்டு இருக்கோம், நாங்க மட்டும்தான் கருவறைக்குள்ள போக முடியும், ஆகம விதியாக்கும், அப்படியாக்கும் இப்படியாக்கணுவானுங்க. ஆனா ஜனவரி ஒண்ணு பிறக்குதுன்னா முப்பத்தி ஒன்னாம் தேதி நைட்டு பன்னெண்டு மணிக்கே கோயில் நடைய த திறந்து வச்சுட்டு உண்டியல்ல காசு போடாதீங்கோ, எங்க வா தட்டுல காசு போடுங்கோன்னு சொல்லி கூவிக்கிட்டு இருப்பானுங்க. நல்லா கவனிச்சிங்கன்னா இவனுங்க ஆகம விதிங்கிறது, உருட்டுங்கிறது, தீட்டுங்கிறது, அது இதுன்னு எல்லாம் சொல்றது காரணமே பின்னாடி ஒரே விஷயம்தான், உண்டியல்ல காசு போடாதீங்கோ தட்டுல காசு போடுங்கோ, உண்டியல்ல காசு போடாதீங்கோ தட்டுல காசு போடுங்கோ அப்படிங்கிற ஒரே விஷயம்தான். அந்த தட்டுல போடுற காசு மூலமா பிரிவினையை பண்ணுவானுங்க இவனுங்க. இதேதான் நம்மளை முட்டாளாக்குறதுக்கு நம்மகிட்டே கலெக்ஷன் கேட்கறது, இந்த ஒரே விஷயம்தான். வேற எந்த விதி கிதி எந்த வெங்காயம் வெண்ணையும் கிடையாது. தட்டுல காசு போடுங்கிற ஒன்றை தவிர வேற ஒன்றும் கிடையாது. இவனுங்களுக்கு தேவைன்னா என்னைக்கு வேணா நடைய திறப்பானுங்க, இவனுங்களுக்கு தேவைன்னா எந்த நேரத்துக்கு வேணா கோயிலை திறப்பானுங்க, இவனுங்களுக்கு தேவையில்லைன்னு தோணுச்சுன்னா எதை வேணா ரூல்ஸாக கொண்டு வந்து பானுங்க. நீங்க என்ன வேணா சொல்லலாங்க மதத்துல, எந்த நேரத்தை வேணா எதை வேணா சொல்லி எப் எப்படி வேணா மூட நம்பிக்கைன்னு வந்துட்ட பிறகு நீங்க ரொம்ப நல்ல நேரத்தையும் ஒரு கெட்ட விஷயமா காட்ட முடியும், ரொம்ப கெட்ட விஷயத்தையும் ஒரு நல்ல நேரமா காட்ட முடியும், நல்ல விஷயமா காட்ட முடியும். மதத்தை பொறுத்த வரைக்கும் அவனுங்க சொல்றதுதான் நல்ல நேரம், அவனுங்க சொல்றதுதான் கெட்ட நேரம், அந்த மாதிரி மாத்திப்பானுங்க. இப்படி இந்த சங்கிங்க நம்ம கிட்ட வந்து பரப்புவானுங்க பாத்தீங்களா, ஆ அந்நிய புத்தாண்டு, ஆ வெங்காயம், ஆ விளக்கெண்ணெய் அப்படின்னு சொல்லி நம்ம கிட்ட சொல்லுவானுங்க பாத்தீங்களா. இந்த வெண்ண பசங்க எவனுமே கோயிலை திறக்காதன்னு சொல்ல மாட்டான், கோயிலுக்கு போகாதன்னு சொல்ல மாட்டான், ஒ-, ஒன்னாம் தேதி போய் கோயிலுக்கு போலாமா, நம்ம கொண்டாடலாமா அப்படின்லாம் எவனும் பேச மாட்டான். நீ போ, நீ நான் நீ முட்டாளாவே இருக்கணும், நீ அறியாமையிலே இருக்கணும், நீ ஜாதியாவே இருக்கணும், ஏன் பூசின மாதிரி இருக்கணும், பூசாத மாதிரி இருக்கணும். நீங்க வேணா பாருங்க, கிறிஸ்துமஸுக்கு கூட கோயிலை கொ-, திறந்து வச்சு இவனுக்கு கலெக்ஷன் கட்டுவானுங்க. கிறிஸ்துமஸுக்கு திறப்பானுங்க, ரம்ஜானுக்கு திறப்பானுங்க, எதை வேணா. மக்கள் ஒரு ஃபெஸ்டிவல் மூடுக்கு வராங்க, அங்க எங்கேயாச்சும் போகணும்னு நினைக்கிறாங்கன்னா அந்த நாட்டுக்கு பட்டான்னு கதவை திறந்து தட்டுல காசு போடுங்க அப்படின்னு இடுவானுங்க. இவனுங்களுக்கு ரூல்ஸ் கிடையாது, ஆகம விதி கிடையாது, நல்ல நேரம் கிடையாது, கெட்ட நேரம் கிடையாது, எல்லாம் நம்ம மேலதான் திணிப்பானுங்க. சொன்ன மாதிரி ஜனவரி ஒண்ணு புத்தாண்டு இருக்கு, நமக்கு தை ஒண்ணு புத்தாண்டு இருக்கு. சமஸ்கிருத காம கதைகள் நம்புறவங்களுக்கு அவங்களுக்கு சித்திரை ஒண்ணு புத்தாண்டா இருக்கு. அது இல்லாம சீன புத்தாண்டு இருக்கு, கிரிகோரியன் புத்தாண்டு இருக்கு, ஆஹ் மா எல்லாருக்கும் ஃபேமஸா தெரிஞ்ச Mayan Calendar இருக்கு, பெங்காலி கேலண்டர் இருக்கு, ஈரானிய கேலண்டர், ஈராக் கேலண்டர், இந்த மாதிரி எகிப்திய கேலண்டர், பல கேலண்டர்கள் இந்த உலகம் முழுக்க இருக்கு. பல கேலண்டர்கள் இருக்கு, அவங்கவுங்க தனியா தனியா வச்சிருக்காங்க. இருந்தாலும் உலகம் முழுக்க பொதுவா ஒரு கேல-, ஏ-, ஏற்கப்பட்ட கேலண்டர் அப்படிங்கிறது இந்த கிரிகோரியன் காலண்டர் தான். அதாவது ஜனவரி ஒண்ணு புத்தாண்டா கொண்ட இந்த கேலண்டர் முறை தான் இப்போ புழக்கத்துல இருக்கிற இந்த கேலண்டர் முறை தான். அதே போல இது ஒண்ணும் ஆங்கில புத்தாண்டு கிடையாது, இல்ல ஆங்கிலேயர்களால கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு கேலண்டரும் கிடையாது. அதனால இது ஒரு உலக புத்தாண்டுன்னு சொல்லலாம். நீங்க இதை ஒரு குறிப்பிட்டு சொல்லணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஜனவரி ஒண்ணு விஷ் பண்ணணும்னா ஜஸ்ட் happy new year, புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள், அவ்வளவுதான். இன்னொரு முறை நம்ம சொல்லிக்கிறோம், அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம்ம இதுக்கப்புறம் தொடர்ந்து எந்த அரசியல் நிகழ்வுகளையும் மிஸ் பண்ணாம பகுத்தறிவோடு பயணிப்போம். ஆஹ் இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.